புடலங்காய் இருக்குது, அது கூட்டு செய்யலான்ட்டு இருக்கேன். அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா பெசரி விட்டு வச்சுருங்க அரிஞ்சிட்டு. அப்போ தான் நல்லா அப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அலசிக்கலாம். நீங்கள் அப்படியே போட்டோம்னாக்கா வேவாது அவ்வளோவா. இது நல்லா இருக்குது பாருங்கள். புடலங்காய் கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பருப்பு வேக போட்டு வச்சுருக்கேன். பெருஞ்சீரகமும் தேங்காவும் அரைக்க வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சட்டியில் ஜீரகம் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன்னா நல்லா அலசிட்டேன். அலசி தான் வச்சுருக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சோன்னே இந்த வெங்காயத்தை போடுறேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுருக்கேன்.
இன்னைக்கு தான் அரைச்சிட்டு இருக்கேன்.
வெங்காயம் வதங்கிட்டா பாருங்க வைக்கிறேன். அதனால் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சமாக கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுறேன். உரப்புக்கு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு. சீக்கிரமாக வெந்துடும் அதெல்லாம். அதுதான் உப்பு போட்டு நல்லா பெசரி வைக்க சொன்னேன். அப்படியே போட்டிங்கன்னா மொட மொடன்னு நிற்கும். உப்பு போட்டு பிசைஞ்சதால தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியை தான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிக்குவோம். அதுக்காக தான் முன்னாடி நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். இப்போ பருப்பையும் போட்டுறோம்.